இறைவனுக்கு வணக்கம். கார்த்திகை நட்சத்திர பலன்கள் கூறப்படுகிறது. இதில் 12/6/2024 வரை இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மன உளைச்சல்கள் இருக்கும், அதிகமான அலைச்சல் ஏற்படும். அலைச்சலின் பேரில் நன்மைகள் அதிகமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு அலைச்சலினால் நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிரயாணங்கள், அதாவது வெளியூர் சென்று வியாபாரம் செய்பவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் அலைச்சலின் பேரில் கட்டாயம் நன்மையாகவே நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 13/6/2024 முதல் 19/8/2024 வரையும், 3/12/2024 முதல் 5/4/2025 வரையும் உள்ள காலகட்டமானது எதை தொட்டம்னாலும் சொத்து சேர்க்கை, பொருள் சேர்க்கை, திருமணம் கைகூடாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். இதே போன்று தெய்வ அருள் முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். குலதெய்வத்தினுடைய ஆசிகள் முழுமையாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சில பரிகாரங்கள் செய்யும் பொழுது ரிஷி முனிவர்கள் முன்னோர்களுடைய சாபங்கள் அனைத்தும் நீங்கி அவர்களுடைய அருளானது பூரணமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதில் ஆன்மீகம், ஜோதிடம் போன்ற துறையில் உள்ளவர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இதில் எதையும் பொறுமையாக இருந்து சாதித்து கொண்டால் அனைத்து வெற்றியாக நடைபெறும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்கள் அனைத்துமே இதில் தீரக்கூடிய காலகட்டமாகும். இதில் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். பொருளாதார முன்னேற்றங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது கருதப்படுகிறது. படிப்பில் உள்ளவர்களுக்கு படிப்பிலும் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இது கருதப்படுகிறது. இந்த காலகட்டங்களில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று அனைவருக்கும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உள்ளது. எனவே இந்த குறிப்பிட்ட நாட்கள் நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாகும். இதே போன்று 20/8/2024 முதல் 2/12/24 வரை உள்ள இடைப்பட்ட காலமானது வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்துகள் ஏற்படலாம். இதில் தடை, அலைச்சல், வெட்டி செலவுகள், வீண் விரயங்கள், தேவையில்லாத பகைகள், சொந்த பந்த உறவினர்களுக்குள் பகைகள் ஏற்படுதல், குழந்தைகள் எடுத்துக்கிட்டோம்னா ஆரோக்கியத்தை சரியாக மேம்படுத்தாவிட்டால் அதில் குழந்தைகள் அபார்ஷன் ஆவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதனால் தேவையில்லாமல் டென்ஷன் இல்லாமல் குழப்பங்கள் இல்லாமல் இருந்தால் மட்டுமே பல நன்மைகள் கிடைக்கும். இரண்டாம் இடத்தில் குருவே இருந்தாலும் அதிகமான கோபத்தை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இது கருதப்படுகிறது. இது முருகனுடைய வழிபாட்டை, அதாவது பழனி, குமரமலை போன்ற இடத்தில் சென்று தனி முருகன் இருக்கும் என்ற ஞான பண்டிதனாக இருக்கும் முருகனை வழிபட்டு வந்தால் இவர்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் அதிகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாகும். எனவே இதை சிறப்பான காலகட்டமாக ஆக்கிக் கொள்வதற்கு இந்த இரு ஸ்தலங்கள் சென்று வழிபட்டு வந்தால் அதிகமான நன்மைகள் கிடைக்கும்.